அவையில் கூடியுள்ள சான்றோர்கள் அனைவருக்கும் என்னுடைய முதற்கண் பணிவான வணக்கங்கள். கவிதையின் தலைப்பு அவளுக்காக அவள். அவள் கருவறை முதல் கல்லறை வரை சிலுவைகளை மட்டுமே சுமப்பாள். அவள் கருவறை முதல் கல்லறை வரை சிலுவைகளை மட்டுமே சுமப்பாள். சில சமயம் கருவறையே கல்லறையாகவும் மாறிவிடும் அவள் என்று தெரிந்தவுடன். சில சமயம் கருவறையே கல்லறையாகவும் மாறிவிடும் அவள் என்று தெரிந்தவுடன். கள்ளிப்பாலே தாய்ப்பாலாக மாறுவதும் உண்டு அவள் என்று தெரிந்தவுடன். கள்ளிப்பாலே தாய்ப்பாலாக மாறுவதும் உண்டு அவள் என்று தெரிந்தவுடன். நல்லதோர் வீணை செய்து அதை நலம் கெட புழுதியில் எறிவதுண்டோ என்று இதற்குத்தான் எழுதினானோ பாரதி. நல்லதோர் வீணை செய்து அதை நலம் கெட புழுதியில் எறிவதுண்டோ என்று இதற்குத்தான் எழுதினானோ பாரதி. இறைவா, நீ படைத்தவற்றுள் வாழத் தகுதியற்றவை எத்தனை எத்தனையோ. இறைவா, நீ படைத்தவற்றுள் வாழத் தகுதியற்றவை எத்தனை எத்தனையோ. ஆனால் இவ்வுலகில் பிறப்பதற்கே உனக்கு தகுதியில்லை என்று அவளை அழிக்க நினைத்தார்களே. இது மட்டுமா? பாலியல் கொடுமை, வரதட்சணை கொடுமை, வன்முறை கொடுமை என்று அவளை சுற்றிலும் எத்தனை நிகழ்வுகள். இன்னும் எத்தனை தடைகள் வந்தாலும் வீறு நடை போட்டு பாரதி கண்ட புதுமை பெண்ணாக நிமிர்ந்த நன்னடை, நேர்கொண்ட பார்வை, அஞ்சாத மன உறுதி உடைய புதுமை பெண்கள் உருவாகிக் கொண்டுதான் இருப்பார்கள். அவளுக்காக நீங்கள் விதித்த விதிகள் அத்தனையும் இன்று சுக்குநூறாகி போனதே. ஆனாலும் ஒரு உண்மையை ஆண்கள் ஒப்புக்கொள்ளத்தான் வேண்டும். 1000 ஆண்டுகளாக கல்வி கற்கும் உங்களை விட 200 ஆண்டுகளாக கல்வி கற்கும் அவளின் பெயர் மதிப்பெண் பட்டியலில் என்றும் உங்களுக்கு முன்னேதான் நிற்கிறது. ஏன், இன்னும் எத்தனையோ துறைகளில் ஆணுக்கு சமமான ஓரிடத்தில் தன்னை நிலைநிறுத்திக் கொண்டுதான் இருக்கிறார். இது எப்படி சாத்தியம் என்று யோசித்துக் கொண்டிருப்பவர்களுக்கு அதன் ரகசியத்தை இப்போது நான் சொல்லப் போகிறேன். கவனமாக கேளுங்கள். ஒவ்வொரு பெண்ணும் ஒவ்வொரு நாளும் தங்களை தாங்களே செதுக்கிக் கொள்ளும் சிற்பிகளாக மாறுவதுதான். ஒவ்வொரு பெண்ணும் ஒவ்வொரு நாளும் தங்களை தாங்களே செதுக்கிக் கொள்ளும் சிற்பிகளாக மாறுவதுதான். ஆம், சிற்பியும் அவளே, சிற்பமும் அவளே. வாய்ப்பிற்கு நன்றி.